எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் தான் வந்து ஷாப்பிங் பண்ணிட்டு வந்தோம். இப்போ என்னென்ன பொருள் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறத தான் வந்து வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
இது என்ன?
ரஸ்க்கு,
ரஸ்க்கு தான் ஃபஸ்ட்டாக இருக்கா?
ஆயில். ஏன்னா அவங்க வண்டிக்கு போயிட்டு மாதம் ஒரு தடவை தான் வந்து ஊருக்கு வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இடையில இடையில போய் கடையில் வாங்க முடியாது, மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுவோம்.
அது உள்ளே வைக்கணும்னா ரைஸை ஏன் வெளில எடுக்கிற?
குழம்பு மசாலா அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகாய், மல்லி, கடலப்பருப்பு, சோம்பு, சீரகம், மிளகு, மஞ்சள், இது இதுதான் வந்து வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களுக்கு வந்து ஹெல்த்தியான நட்ஸ் தான் வந்து வாங்கியிருக்கிறேன். எல்லாம் மிக்சிங். அப்புறம் வெல்லம், இது வந்து சோம்பு, சீரகம், இதெல்லாம் வந்து கடுகு, நல்லெண்ணெய். பார்த்திங்கன்னா ரஸ்க்கு, எள்ளு, எள்ளு மிட்டாய், கொண்டக்கடலை, ஆயில், பத்தி, பெருங்காயம், பாம்ஸ் ஒயிட் பீடி. நான் எடுக்கவே இல்லை, எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா துணி சோப், சர்ப்பு தூள், கம்போர்ட், ஷாம்பு, இதெல்லாம் நம்மளுக்கு அடிக்கடி யூஸ் பண்ணுறது. அப்புறம் வந்து நெய் பசங்களுக்கு தோசை ஊற்றினா யூஸ் பண்ணுறதுக்கு. வீட்டுக்காரவங்களுக்கு வந்து உடம்பு வலி அதிகமாக இருக்கனால வந்து பார்த்திங்கன்னா மூ வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து ஸ்ப்ரே, ஜாஸ் ரெண்டு, ஆஸ்பத் ரைஸ் அஞ்சு கிலோ வாங்கிட்டேன். அப்புறம் வந்து மேரிகோல்டு பிஸ்கட்டு, பெப்பர் தூள், மிளகாய் தூள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாதம் சமைச்சு தக்காளி ரசம் தான் வச்சுருக்கிறேன். அதுக்காக வந்து கருவாடு வறுவல் தான் பண்ண போகிறேன். கருவாட்டு வறுவல். இது வந்து கெளுத்தி மீன் கருவாடு. இது வந்து பார்த்திங்கன்னா மடவாப்பொடி மீன் கருவாட்டு குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்து இதை வாங்கியிருக்கிறேன். இப்போ வந்து கருவாடு, இந்த கருவாடு தான் வறுக்க போகிறேன். இந்த மளிகை பொருளெல்லாம் வந்து நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினோம். இதோட விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபா வாங்கியாச்சு. இதெல்லாம் வந்து ப்ராப்பராக எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கருவாட்டு வறுவல் தான் பண்ண போகிறேன். அப்புறம் வந்து தக்காளி ரசம் வச்சு கருவாடு வறுத்தா யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறத க கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுதான் நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த மளிகை பொருள். இதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.